அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஏழு, இரவச்சம். குறள் எண் ஆயிரத்து அறுபத்தி இரண்டு. இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். உலகை படைத்தவன் சிலர் இறந்து உயிர் வாழ வேண்டும் என்று படைத்திருந்தால் அவனும் இறப்பவரைப் போல எங்கும் அலைந்து கெடுவானாக. உலகை படைத்தவன் சிலர் இறந்து உயிர் வாழ வேண்டும் என்று படைத்திருந்தால் அவனும் இறப்பவரைப் போல எங்கும் அலைந்து கெடுவானாக. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.